வெயிலில் போனாதான் நிழலின் அருமை தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. வெயிலின் கொடூரத்தில் போகும்போது ஒரு நிழல் கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அப்படி தானே? அப்போ அந்த வெயில் வந்து நமக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுகிறது. அப்போ நிழலில் போனோடனே அப்படியே ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் இருக்கிறது. கரத்தின் நிழலினால ஆண்டவர் நம்மை மறைக்கிறாராம். இந்த வெயில் காலத்தில் தான் நிழல் நமக்கு ரொம்ப அவசியம். அதுக்கு தான் கொடை பிடிக்கிறோம், ஒரு நிழலான இடத்தை தேடி போகிறோம், மரத்தின் நிழலில் போய் கொஞ்சம் ஆசுவாசப்படுகிறோம். நிழல் ரொம்ப அவசியம் என்பது வெயில் காலத்தில் வெயிலில் போகும்போது தான் நமக்கு தெரியும். இப்போ ஆண்டவர் வந்து கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்கிறாராம். இந்த வெயிலின் உஷ்ணமும் பாதிப்பும் நம்ம உண்டாகாதபடி ஒரு நிழலை தேடுற மாதிரி இந்த உலகத்தில் பலவிதமான தீமைகள் நம்மை நெருக்கும் போது நாம் பாதிக்கப்படாதபடி இருக்க தேவனுடைய கரம் நம்மை மறைத்து பாதுகாக்கிறது.